என் அன்பிற்குரிய துலாம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜூன் மாதம் ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதாவது மாதம் மாதம் ராசி பலன்கள் அப்படிங்கிறது மிகவும் பெஸ்ட்டாக தான் நீங்கள் சொல்கிறீங்க சாமி. ஆனால் நடைமுறையில் எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற சிக்கல்கள் மட்டும் தீரவே மாட்டேங்குது. இந்த ராசி பலனை நம்பி நம்பி நம்ம ஏமாற்றத்தை தான் நான் சந்திக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள் சகோதர சகோதரிகள் நமக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் வர்றாங்க. ஒரு விஷயத்தை மட்டும் நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். பொதுவான பலன்கள் அப்படிங்கிறது கோச்சாரத்தில் கிரகங்கள் கொடுக்க வேண்டியது கொடுத்து கொண்டு தான் இருக்கும். அதை வாங்கி கொடுத்து நம்மளை அனுபவிக்கக்கூடிய அந்த யோகியதையை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறது சுய ஜாதகங்களில் இருக்கிற நடக்கிற தசை தசாபுத்திகள் தான் முடிவு செய்யும் அப்படிங்கிறதையும் நம்ம ஒரு பக்கம் புரிஞ்சுக்கிறணும். அப்போது கோச்சார ராசி பலன்கள் ஏன் நமக்கு பொருந்தலை, என்ன காரணத்தினால அவங்க சொல்கிறது நமக்கு நடக்கலை அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்ம சுய ஜாதகத்தை இந்த நேரம் ஒப்பிட்டு பார்த்து நமக்கு நடக்கிற தசை தசாபுத்திகள் என்ன நடக்குது, நமக்கு நம்ம ஜாதகம் என்ன சொல்லுது, நாம் பிறந்த திதிவாரம் நட்சத்திரம் கரணம் நாமயோகத்தின் பிரகாரம் நமக்கு என்ன பலாபலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த கோச்சார பலன்களை நம்பி நாம் காத்திருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனால் கோச்சார பலன்கள் சொல்கிறது அப்படிங்கிறது தினம் தினமும் நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த துலாம் ராசி நண்பர்களில் கோடான கோடி பிற பேர் பிறந்திருப்பாங்க. அதில் கண்டிப்பாக ஒரு இருபது சதவீதம் பேருக்கு கண்டிப்பாக நடந்தே தீரும். இந்த துலாம் ராசியில் நம்ம ஊரில் நாம் மட்டும் பிறக்கவில்லை, நம்ம ஊரில் பத்து பேரை இருபது பேரை பிறக்கவில்லை. இந்த உலகத்தில் இருக்கிற மக்கள் தொகையை பன்னிரெண்டாக போட்டோம் அப்படின்னு சொன்னால் பன்னிரெண்டு ராசியிலும் அவ்வளவு பேர் பிறந்திருப்பாங்க. இதுதான் உண்மையான விஷயம். இதை புரிந்து கொள்பவர்கள் கண ஒரு காலத்திலையும் வீண் போக மாட்டார்கள். அப்போது நமக்கு தொழில் ரீதியாக ஏன் கஷ்டம் வருது, நஷ்டம் வருது, ஏன் நம்ம முன்னேற முடியலை, ஒரு வேலை விஷயங்களில் நம்மளால் ஒரு பெஸ்ட்டாக செயல்பட்டு நம்ம பணம் பொருள் ஈட்ட முடியல, குடும்பத்திலையும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க முடியல, கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்க முடியல, அடிக்கடி பிரச்சனைகள் வந்துக்கிட்டு நம்ம ஒரு நிம்மதியை கெடுக்குது அப்படிங்கிறது, போன காரியங்கள் உருப்பட மாட்டேங்குது, சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது, எந்த துறையில் இறங்கினாலும் அடி மேலே அடி வாங்கிட்டு இருக்கிறோம், யாரையும் நம்பி பயணிக்க முடியலை, யாருக்கும் நம்பி உதவி உபதேசங்கள் பண்ணினாலும் நமக்கு தான் பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லி நீங்கள் நிறைய விஷயங்களை சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணுகின்ற பொழுது இந்த விஷயத்தையும் நான் சொல்கிற விஷயத்தையும் கண்டிப்பாக ஒப்பிட்டு பாருங்கள் நண்பர்களே. இது எப்போ நமக்கு சக்ஸஸ் ஆகும், நாம் எப்போ பிரச்சனையிலேருந்து விடுபடுவோம் அப்படிங்கிற விஷயம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் ஐயா அப்படின்னு கேட்டால், நம்மளுடைய சுய ஜாதகத்தை தெளிவாக ஆய்வு பண்ணி, எப்படி தெளிவாக ஆய்வு பண்ணி நமக்கான பலனை தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு கைடு நமக்கு கிடைக்கல அப்படிங்கிறத நான் நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மைன்னு சொல்லுவேன். உங்களுக்கு சரியான கைடு கிடைக்கல அப்படிங்கிறது தான். அதாவது எப்போதுமே ஜாதகத்தை கொண்டு போய் மேலோட்டமான பலன்கள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆறு மாதம் ஒரு வருஷம் குரு அங்கே வந்துடுவார், ராகு கேது இங்கே வந்துடுவாங்க, அப்போ அது நடக்கும் இப்போ இது நடக்கும்னு சொல்கிறதை விட நம்முடைய பிறப்பின் ரகசியம் என்ன, நம்முடைய கர்மா என்ன, நமக்கு கிரகங்கள் சொல்லக்கூடிய பலாபலன்கள் வாழ்நாள் முழுவதும் என்ன சொல்ல காத்திருக்கிறது, எதற்காக நம்ம இந்த பூமியில் பிறந்திருக்கிறோம், என்ன பலாபலனை அடைவதற்காக பிறந்திருக்கிறோம் அப்படிங்கிற ஜாதகத்தை தெளிவாக ஆய்வு பண்ணி அதில் ஏ டு ஜெட் எல்லா விஷயங்களும் எடுத்து எந்த ஜோதிடர் உங்களுக்கு கொடுக்குறாங்களோ அங்கே தான் நீங்கள் முதன்மைப்படுத்தப்படுவீங்க, அங்கே தான் உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். அப்போ தான் நீங்கள் நம்ம ஜாதகமே நெகட்டிவாக இருந்தாலும் நமக்கு அந்த ஜோதிடர் கொடுக்குற வழிமுறைகள் அப்படிங்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். அந்த வழியில் நம்ம போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நமக்கு தோல்விகள் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் ஒப்புக்கொண்டு தான் ஆக வேண்டும். இதுதான் யதார்த்தமான உண்மை. நான் சொல்லுகின்ற யதார்த்தமான விஷயங்கள் அப்படிங்கிறது இதுதான். இதையும் நம்ம வந்து உள்வாங்கி கேட்டு நம்மளுடைய ஜாதகத்தை தெளிவாக ஆய்வு பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஜாதகத்தில் என்ன சொல்லுது அப்படிங்கிறத கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை நடைமுறைப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு ஏங்க கஷ்டம் வருது? எதுவுமே புரியாமல் அறகுறையாக புரிஞ்சுக்கிட்டு அறகுறையாகவே தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையும் அறகுறையாகவே வாழ்ந்துக்கிட்டு யாரு மேலேயும் நம்ம பழிபாரங்கள் போடுறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது, எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால் உங்களை நான் கெஞ்சி மன்றாடி கேட்பதெல்லாம் துலாம் ராசி அன்பர்களே, நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்களுடைய ஜாதகத்தை என்கிட்ட நீங்கள் பார்க்க விரும்புனீங்க அப்படின்னு சொன்னால் நான் இந்த காணொலியில் என்ன சொல்லியிருக்கணும் அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தை தெளிவாக ஆய்வு பண்ணி உங்களுக்கான பலனை நான் கொடுப்பேன். ஜென்ம ஜாதக பலனாக கொடுப்பேன். அப்படி நீங்கள் பார்க்க விரும்புனீங்கன்னா உங்கள் ஜாதகத்தை தொண்ணூற்றி மூணு அறுநூற்றி முப்பத்தி ஒம்பது எழுபத்தி ஒம்பது நூற்றி எழுபத்தி ஒன்பது இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கொடுங்க. குறைந்த கட்டணத்தில் நிறைவான பலனை நம்ம வாங்கிக்கிறலாம். வாழ்க்கையில் தடுமாற்றங்கள் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு பலன்களை சொல்லி உங்களை நல்வழிப்படுத்தக்கூடிய அமைப்பில் என்னால் பலன் கொடுக்க முடியும். மன நிம்மதியான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமாக உண்டு, கிடைக்கும். அப்போ நமக்கு ஒரு கைடு வேணும், வாழ்க்கையில் வழிகாட்டுறதுக்கு ஒரு குரு ஆசான் வேணும் நமக்கு. அந்த ஆசானை நம்ம ஒரு முறை தேடி போவோம், கடவுள் நமக்கு என்ன கொடுக்குறாருன்னா பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நீங்கள் மனசில் உங்களுக்கு தோணுச்சுன்னு நான் மீண்டும் அந்த நம்பரை சொல்கிறேன். தொண்ணூற்றி மூணு ஆறுநூற்றி முப்பத்தி ஒம்பது எழுபத்தி ஒம்பது நூற்றி எழுபத்தி ஒம்பது இந்த நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை டேட்டா பர்த்து, பிறந்த நேரம், நீங்கள் எந்த மாவட்டத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய ராசி நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத, உங்கள் பேர் என்ன அப்படிங்கிறத தெளிவாக எனக்கு எடுத்து அனுப்புங்க. கண்டிப்பாக உங்களுக்கான விளக்கத்தை தெரிஞ்சுக்கலாம். ஆனால் கோச்சார ராசி பலன்களை பார்த்து பார்த்து ஏமாற்றங்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்காது. இதை நான் நூறு சதவீதம் உங்களுக்கு உத்தரவாதத்தோடு சொல்கிறேன் நண்பர்களே.
விருப்பம் இருந்தால் தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ நம்ம ஜூன் மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். திருக்கணித பஞ்சாங்கத்தின் பிரகாரம் ரா சனி பகவான் வந்து ராசிக்கு ஆறில் இருக்கிறாரு. இந்த மே மாதம் பதினெட்டாம் தேதி அப்படிங்கிறது ராகு பகவான் உங்களோட ராசிக்கு ஆறாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துல இருப்பார். கேது பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல இருப்பார். குரு பகவான் பெயர்ச்சியாகி எட்டுலேருந்து பெயர்ச்சியாகி ஒன்பதாம் இடத்துல இருப்பார். இந்த மாதத்தில் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா, அந்த ஜூன் மாதம் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் எட்டாம் இடத்துல இருப்பாங்க. செவ்வாயும் அன்றைய கோச்சார சந்திரனும் கடகராசி பத்தாம் இடத்தில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் சுக்கிரன் அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல சனியோடு சேர்ந்து இருப்பார். அவரும் இந்த ஜூன் ரெண்டாம் தேதி பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு நேர ஏழாம் இடத்துலேருந்து ஸ்ட்ரைட் பார்வையாக ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியைத்தான் பார்ப்பார். ராசிநாதன் ஏழில் இருந்து உங்களை நேரடியாக பார்க்கின்ற பொழுது இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது நீங்கள் ரொம்ப பர்ஃபெக்டாக கரெக்டாக ஒவ்வொரு விஷயத்திலும் செயல்பட்டு வாழ்க்கையில் வெற்றி பெறுவீங்க அப்படிங்கிறதுக்கு உங்கள் ராசிநாதனே பக்கவாலமாக இருப்பார். கண்டிப்பாக நம்பலாம். புரியுதுங்களா? ஜூன் மூணாம் தேதி புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குருவோடு சேர்ந்து பயணிப்பார். இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் தான் ஜூன் மாதத்தில் இருக்கும். இந்த ஜூன் மாதத்தில் நல்ல பெஸ்டான விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த துலாம் ராசியில் பிறந்த அத்தனை பேருமே நீங்கள் எந்த பணியில் இருக்கின்றீங்களோ, எந்த கம்பெனியில் வேலை பார்க்குறீங்களோ, எந்த அலுவலகத்தில் வேலை பார்க்குறீங்களோ, அது அரசோ அரசு சார்ந்த துறைகள்லையோ எந்த இடத்துல இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இடமாற்றம்னு ஒன்று வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அப்படி ஒரு இடமாற்றம் பண்ணுறதுக்கான ஒரு சூழ்நிலைகள் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இடமாற்றம் பண்ணுங்கள், ரொம்ப பெஸ்ட்டாக நல்லா இருக்கும். இதை ஏன் ஆணித்தனமாக சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் பொழுது எந்த இடத்துக்கு போனாலும் பெஸ்ட்டாக தான் இருப்போம். அதாவது இருக்கிற இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போனோம்னா இன்னும் பெஸ்ட்டாக வருவோம்னு அர்த்தம். அப்போ இந்த இடத்துல நாம் மாதம் ஒரு இருபத்தையாயிரம் ரூபா சம்பளத்துக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னொரு இடத்துக்கு வே வேலை கேட்டு போனால் இடமாற்றம் பண்ணணும், வேலை மாற்றம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல நமக்கு முப்பதாயிரம் சம்பளம் கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். இந்த இடத்துல ஒரு பிஸ்னஸை பண்ணிக்கிட்டு இருந்தேன், என்னோடய சொந்த ஊரில் ஒன்றும் செட் ஆகலை, நான் வேறு ஊருக்கு போய் பண்ணலாம்னு நினச்சேன். அந்த இடத்துக்கு போனோம்னா அந்த பிஸ்னஸ் பன்மடங்கு வளரக்கூடிய அமைப்பு இருக்கும். இந்த இடத்துல உறவுகளாலும் நண்பர்களாலும் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்து நான் மன உளைச்சலுக்கு ஆளாகி இந்த இடத்தை விட்டே நான் வெளியேறி போகணும்னு நினைக்கிறேன். அதற்கான வாய்ப்புகள் எப்போது கிடைக்கும் என்றால் இந்த ஜூன் மாதம் நீங்கள் தாராளமாக அவங்ககிட்ட இருந்து விடுபட்டு வெளியில் போயிருங்க. உங்களுக்கு பிரச்சனைக்கு உரியவர்களிடத்திலிருந்து நீங்கள் வெளிப்ப வெளியில் போயிருங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க.
அப்போது இந்த மாதிரியான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். ஆக நீங்கள் போன இடத்துல உங்களுக்கு நிறைய ஆதரவு கிடைக்கும். உங்களை வரவேற்று காத்திருப்பாங்க. உங்களுக்கு தக்க மதிப்பு மரியாதை அப்படிங்கிறதெல்லாம் கொடுப்பாங்க. நீங்கள் எந்த துறைக்கு போனாலும் இது கன்ஃபார்மாக நடந்தே தீரும். அப்போ நமக்கான மன மகிழ்வு, சந்தோஷம், நிம்மதி, உடல் ஆரோக்கியம் அத்தனையும் நமக்கு ஒரு இடத்துல கிடைக்குது. மதிப்பு மரியாதை அத்தனையும் நமக்கு ஒரு இடத்துல கிடைக்குது அப்படின்னு சொன்னால் அந்த இடத்தை தேடி போகிறதுனால எந்த ஒரு தவறும் கிடையாது. அதற்கான போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய துலாம் ராசி நண்பர்களுக்கு கிடைக்கும். அப்போது நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? கண்டிப்பாக இடமாற்றம் பண்ணுவதற்கு தயாராக இருங்க. இது பெஸ்ட்டாக உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள். அப்போ எந்தெந்த விஷயங்களையா நான் பண்ணிக்கிறணும் அப்படின்னு கேட்டால், மிகப்பெரிய கடன் பிரச்சனைகளை நான் சிக்கி தவியாக தவிச்சுக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய சொந்த இடத்துல இருக்கிற வரைக்கும் எனக்கு கடன் கட்ட முடியலை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் நான் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறேன். அப்போது அது அந்த இடத்துல எனக்கான ஒரு வருமானங்கள் குறைவாக இருக்குது. அதற்காக நான் வேறு ஊரில் போய் வேலை பார்க்க போகிறேன், வேறு இடத்துல போய் நான் தொழில் பண்ண போகிறேன், ஒரு நண்பரை சார்ந்து போய் இருக்க போகிறேன், ஒரு நமக்கு மேலே உள்ள குருமார்களை சார்ந்து நான் இருக்க போகிறேன், மிகப்பெரிய மனிதர்களோட தொடர்போடு நான் இணைந்து இருக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் தாராளமாக போனீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க மூலயமாக உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டிங் அப்படிங்கிறது கிடைக்கும். அந்த சப்போர்ட்டை பயன்படுத்தி உங்களுக்கான இந்த கடன் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள்ல இருந்து நீங்கள் மீண்டு வெளியில் வந்துடுவீங்க. இது கன்ஃபார்மாக நடக்கும். இது துலாம் ராசி நண்பர்களுக்கு பாசிட்டிவாக சொல்லக்கூடிய விஷயம். அதே மாதிரி இது வரைக்கும் துலாம் ராசி நண்பர்களுக்கு நீங்கள் ஒரு இடத்துல கொடுத்த பணம் பல வருடங்களாக எனக்கு வராமல் இருக்குது. ஏன்னா குரு பகவான் வந்து பன்னிரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வர்றார். அப்படிங்கிற போது இதுக்கு முன்னாடி நீங்கள் யாருக்கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்துருந்தீங்களோ அது ஒரு ஏமாற்றமாக நினச்சி மனவேதனை தான் பட்டிருப்பீங்க. அவங்களும் ஏமாற்றி தான் போயிருப்பாங்க. ஆனாலும் இன்றைக்கு அவங்களுடைய மனசே மாறி, சரி இத்தனை வருஷங்கள் ஆகிப்போச்சு, இது ஒரு நமக்கு ஒரு மரியாதையே கிடையாது, யாருக்கோ பண்ணின துரோகம் நம்ம பண்ணக்கூடாது, அப்படி பண்ணின நமக்கு நன்றி விசுவாசமாக நடந்தவங்களுக்கு நாம் விசுவாசமாக நடக்கலைன்னா நம்ம வாழ்க்கை அப்படிங்கிறது மிகப்பெரிய அதல பாதாளத்தில் போயிருக்கணும். அவங்க மனசு மாறி உங்களை தேடி வந்து அந்த பணத்தை கொடுத்து உங்ககிட்ட ஒரு ஆசீர்வாதமே வாங்குவாங்க. நீங்கள் செய்த அந்த மிகப்பெரிய உதவிக்கு நான் என்றும் நன்றிக்கடன் பட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புக்கு இந்த காலகட்டத்தில் அவங்கள் வருவாங்க. அதுதான் குரு பகவான் ஒன்பதாம் இடத்திலிருந்து செய்து கொடுக்கக்கூடிய அமைப்பு. புரியுதுங்களா? அப்போ அந்த நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த பணம் வந்துவிடும் அல்லவா? கட்டாயம் வந்துடும். தாராளமாக நீங்கள் வாங்குவீங்க. யாருனால் நாம் பாதிக்கப்பட்டோமோ அந்த பாதிக்கப்பட்டவர்கள், நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தியவர்கள் நம்மக்கிட்ட வந்து நேரடியாக பேசுவாங்க. பேசிட்டு, நான் செய்தது தவறையா, என்னை மன்னித்து கொள்ளுங்கள், என்னுடைய சுச்சுவேஷன் சூழ்நிலைகள் அப்படி செஞ்சிருச்சு, நான் அறியாமல் செஞ்சுட்டேன், தெரியாமல் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக அந்த வாய்ப்பும் உண்டு.
அதே மாதிரி நீங்கள் எந்த துறையில் பணிபுரிந்தாலும் அந்த பணிபுரிகிற இடத்துல உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். தாராளமாக அதையும் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு எந்த சூழ்நிலையும் யாரும் இனிமேல் துரோக பாதங்கள் செய்யாத அளவுக்கு உங்களுக்கு அமைப்பு இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு நல்ல முறையில் ஒரு ராஜா மாதிரி ஒரு ராஜா வாழ்க்கை வாழ்கின்ற மாதிரியான அமைப்பு துலாம் ராசி நண்பர்களுக்கு பல பேருக்கு உண்டு. பல பேருக்கு நிச்சயமாக அந்த வாய்ப்பு கிடைக்கும். அப்போ ஒரு ராஜ மரியாதையான ஒரு வாழ்க்கை இருக்குது இல்லையா? அந்த வாய்ப்பு தேடி வந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி சுக்கிரன் உங்களுடைய ரா ராசி அதிபதி, அவர் ஆறில் இருந்தார். உச்சம் பெற்று இருந்தாலும் ஒரு நான்கு மாத காலங்கள் அவர் மீனத்தில் தான் இருந்தார். இந்த நான்கு மாத காலங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உண்மையாகவே துலாம் ராசி நண்பர்களுக்கு எதற்கெடுத்தாலும் பலவங்களுக்கு சண்டை, வெளியில் சண்டை, எப்போ பார்த்தாலும் மன உளைச்சல், நிம்மதி இல்லாத தன்மை அப்படிங்கிறதெல்லாம் போயிட்டே இருக்குது. ஏன்டா இது நடக்குது, எதுக்குடா இப்படி நடக்குது அப்படின்னா நம்மளை நாமளே நல்லா தான் இருக்கிறோம், நல்லா தான் பேசுகிறோம், அப்புறம் எப்படி இப்படி பகையாக ஆகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகிருப்பீங்க. அது எதனால் அப்படின்னா ராசிநாதன் ஆறில் போய் இருந்தார்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறது க எதிரி ஸ்தானம் அப்படிங்கிறது நம்மளை நாமே வந்து சில நேரங்களில் ஒரு எதிர்ப்பு காட்டிக்கிற மாதிரியான அமைப்பு, சண்டை சச்சரவுகள், நண்பர்கள் அப்படிங்கிற வகையில் ஒரு பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். அந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. ஜூன் ரெண்டாம் தேதி சுக்கிரன் பெயர்ச்சியாகி ஏழுக்கு வந்துடுவார். ஏழுலேருந்து ஏழாம் பார்வையாக ராசியை பார்ப்பார். ரொம்ப அருமையான விஷயம். இதை விட ஒரு சிறப்பான விஷயம் வேறு ஒன்றும் கிடையாது. நல்ல பெஸ்ட்டாக இருக்க போகிறோம். இந்த ஜூன் மாதம் முழுவதும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்க போகிறோம். அதனால் எடுத்த காரியங்கள் அப்படிங்கிறது கரெக்டாக சக்ஸஸ் ஆகும். தொட்டது துலங்கக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு அனைத்து விஷயங்களும் நல்லதாக நடக்கும். அதே மாதிரி வங்கி பண பரிவர்த்தனை அப்படிங்கிற அமைப்பு சூப்பராக இருக்கும். எப்படி அருமையாக இருக்கும். இந்த இடத்துல குறைந்த வட்டிக்கு லோன் கேட்டு நான் அப்ளை பண்ணுறேன்னா உடனே சாங்ஷன் ஆகும், தடை தாமதம் இல்லாமல் ஆகும். அப்போ மிகப்பெரிய வட்டி தொகை செலுத்தக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு குறைந்த வட்டிக்கு பணம் வாங்கி நீங்கள் கொண்டு போய் கடன் அடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது அந்த வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் ரொம்ப சந்தோஷம்தான். ஆடை ஆபரணங்கள் அப்படிங்கிறது, அதாவது புதுசு புதுசாக பொருள்கள் வாங்குறது அப்படிங்கிறது, வீட்டுக்கு தேவையான அத்தனை விஷயங்கள் வாங்கி மகிழக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது துலாம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ரொம்ப நாளாக நகை அடமானம் வச்சு ஏலத்தில் போகிற மாதிரி இருக்குது, மீட்க முடியுமா? குரு ஒன்பதில் வந்துட்டார், மீட்டிரலாம். அந்த பாக்கியத்தை நமக்கு கொடுப்பார். புரியுதுங்களா? கண்டிப்பாக பல பேருக்கு அது நல்ல மகிழ்வான விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி புது நகைகள் வாங்கி மகிழக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். சேமிப்புகள் பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பில் இருக்கும். நாம் இப்படி வருஷமெல்லாம் சம்பாதிச்சு சம்பாதிச்சு ஒன்றுமில்லாமல் போயிட்டே இருக்கிறோமே, என்னைக்கடா நாம் சேர்த்து வச்சு நம்மளோட எதிர்காலத்தை சரி பண்ணிக்கிறது அப்படிங்கிற அந்த சிந்தனை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரும். இந்த ஜூன் மாதம் அந்த ஒரு முடிவு எடுப்பீங்க. அந்த முடிவை எடுத்து நீங்கள் ஒரு சேமிப்பை கட்டாயம் தொடங்குவீங்க. அந்த சேமிப்பு உங்களுக்கு எதிர்காலத்தில் நல்ல பலனை கொடுக்குற அமைப்பில் இருக்கும். இப்படி பல விஷயங்கள், பல மாற்றங்கள், பல முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் இந்த ஜூன் மாதம் நிகழ்ந்தே தீரும். இது கோச்சார பலன். மாணவ மாணவர்கள் படிக்கக்கூடியவர்கள் அருமையாக படித்து நல்ல மதிப்பெண்கள் பெற்று நல்ல ஒரு எந்த காலேஜில் விரும்பிய சீட்டு கிடைக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த சீட்டில் போய் கிடைச்சி அதை படித்து அதே கல்வியில் மேலும் மேலும் உயரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத நிச்சயமாக உங்களுக்கு நடந்தே தீரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்போ விரும்பிய படிப்பு படிக்க போகிறோம், விரும்பிய காலேஜில் சீட்டு கிடைச்சி படிக்க போகிறோம். இது மாணவர்களுக்கு ஒரு பெஸ்ட்டான விஷயம். அரசு துறைகளுக்கு தேர்வு எழுதி காத்து கொண்டிருக்கிற நிறைய துலாம் ராசி மாணவ மாணவர்களுக்கு அந்த அரசு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். இது பெஸ்ட்டான விஷயம். பெண்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். குடும்ப பெண்களுக்கு இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது ரொம்ப மனமகிழ்வு, சந்தோஷமான விஷயங்கள் அப்படிங்கிறது நிறைய நடக்கும். அதாவது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை செயல்படுத்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். குடும்ப தேவைகள் அப்படிங்கிறத பூர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு சுய வருமானம் உயரும், பதவி ப்ரொமோஷன் அப்படிங்கிறது கிடைக்கும், சம்பள உயர்வு எக்ரிமெண்ட் நிறைய துலாம் ராசி நண்பர்களுக்கு கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் இன்னும் நல்லா பெஸ்ட்டாக வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். அப்போ வீட்டில் கணவனுடைய வருமானத்தை விட பெண்கள் அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உண்டு. ஆக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சிறப்பான எதிர்காலம் தொடங்கிக்கிருச்சு இல்லையா? சிறப்பான எதிர்காலம் தொடங்கிவிட்டது, பெஸ்ட்டாக செயல்படலாம். அதனால் வந்து துலாம் ராசி நண்பர்களுக்கு அருமையான நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாம் காத்து கொண்டிருக்கிறது. அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்கு பஞ்சம் இருக்காது. தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக, வருமான ரீதியாக என்ன வேணாலும் சம்பாதிக்கலாம், எடுக்கலாம். இப்படியெல்லாம் வருமானம் பன்மடங்கு இருக்கின்ற பொழுது நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் திட்டம் போட்டு இனி ஜெயிக்க போகிறோம். அப்போது திட்டம் தீட்டுறதுக்கு தயாராக இருங்க. உங்கள் திட்டம் கண்டிப்பாக நிறைவேறும். அந்த திட்டத்தின் மூலயமாக மிகப்பெரிய ஆதாயத்தோட வாழ்க்கை அப்படிங்கிறது லாபத்தோடு பயணிக்க இருக்கின்றோம். அதனால் துலாம் ராசி நண்பர்களுக்கு அடுத்தடுத்து எல்லாமே சிறப்பாக நடக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.